எங்கள் வாழ்வும் எங்கள் வளமும் மாறாத தமிழ் என்று சங்கே முழங்கு.
வணக்கம். இன்னைக்கு நம்ம பதிவுல அந்தக கவி என்று அழைக்கப்பட்ட வீரராகவ முதலியாரால எழுதப்பட்ட இம்பர்வான் எல்லை raamanaiye paadi என்று தொடங்கக்கூடிய பாடலையும் அதற்கான எளிய விளக்கத்தையும் தான் பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி இந்த பாடலானது பள்ளி கல்லூரி மாணவர்களுக்கு பாடப்பகுதியில் அமைஞ்சிருக்கக்கூடிய ஒரு பாடல் அப்படின்றனால முதல்ல இந்த பாடல் பத்தியும் பாடல் ஆசிரியர் பத்தியும் ஒரு சிறு விளக்கத்தை பார்த்துட்டு அதுக்கப்புறம் பாடலுக்கான பொருளையும் பாடலையும் பார்க்கலாம். அந்தக கவிஞர் என்று அழைக்கப்பட்ட இப்பாடல் ஆசிரியர் வீரராகவ முதலியார் கண் பார்வையற்றவர். இவர் செங்கல்பட்டு மாவட்டத்துக்கு அருகில இருக்கக்கூடிய பூதூர் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ஊர்ல பிறக்கிறாரு. இவருடைய தந்தையார் வடுகநாதர். பார்வையற்றவராக பிறந்த இவர் தன்னுடைய கேட்கும் திறத்தினாலேயே நிறைய இலக்கண இலக்கியங்களை எல்லாம் கத்துக்கிறாரு. இளமையிலேயே கவி இயற்றும் ஆற்றலும் இவருக்கு வருது. சிலேடையாகவும் நகைச்சுவைப்படவும் பல பாடல்களை இவர் அமைச்சிருக்காரு. இவர் பாடிய முதல் நூல் திருக்கழுக்குன்ற புராணம். இது மட்டும் இல்லாம கழுக்குன்ற மாலை, சந்திரவாணன் கோவை, திருவாரூர் உலா அப்படின்னு சொல்லி இன்னும் சில நூல்களையும் இவர் எழுதியிருக்காரு. கச்சியப்ப சிவாச்சாரியார் இவரை பல கலை மானெய்திட போய் கவியினால் இசை பெற்றானே அப்படின்னு சொல்லி வாழ்த்தியிருக்காரு. இம்பர்வான் எல்லை raamanaiye paadi என்று தொடங்கக்கூடிய இவருடைய இந்த பாடல் தனிப்பாடல் திரட்டு என்று சொல்லக்கூடிய நூல்ல அமைஞ்சிருக்கு. தனிப்பாடல் திரட்டு அப்படின்றது பல்வேறு காலங்கள்ல வாழ்ந்த பல்வேறு புலவர்களால பாடப்பட்ட பாடல்களோட ஒரு தொகுப்பு. இது மொத்தமா தொகுக்கப்பட்டு 1862 நூலா வெளியீடு செய்யப்பட்டிருக்கு. அந்த வகையில இந்த தனிப்பாடல் திரட்டுல வீரராகவ முதலியார் எழுதின பாடல்கள் மட்டும் மொத்தம் 37 பாடல்கள் இருக்கு. அதுல குறிப்பிடத்தகுந்த ஒரு பாடல் தான் இந்த இம்பர்வான் எல்லை raamanaiye paadi என்று தொடங்கக்கூடிய பாடல். தமிழ ஒரு பொருளை குறிப்பதற்கு பல சொற்கள் இருப்பதை உணர்த்தக்கூடிய வகையில ரொம்ப நயத்தோட இந்த பாடல் எழுதப்பட்டிருக்கு. இந்த பாடலின்படி வீரராகவ முதலியார் தன்னை பாணனாக நினைத்து கொண்டு ராமன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு செல்வந்தன் கிட்ட போய் அவரை வாழ்த்தி பாடல் பாடியிருக்காரு. இவருடைய பாட்டில் மகிழ்ந்த ராமன் வீரராகவ முதலியாருக்கு யானை ஒன்றை பரிசா கொடுக்கிறாரு. வறுமையான நிலையில இருந்த வீரராகவ முதலியாருக்கு தானே உணவுக்காக போராடக்கூடிய ஒரு நிலைப்பாட்டுல யானையை அழைச்சிட்டு போய் என்ன பண்றது அப்படின்னு தெரியாம தவிக்கிறாரு. வேறு வழி இல்லாம அந்த யானைய வீட்டுக்கு அழைச்சிட்டு போறாரு. வீரராகவ முதலியார் ஏதாவது சிறந்த பரிசு பொருளை கொண்டு வந்துருவாரு, நம்முடைய வறுமை தீர்ந்துரும் அப்படின்னு சொல்லி அவருடைய மனைவி பாணி ரொம்ப ஆவலா காத்துட்டு இருக்காங்க. அப்போது யானைய வாசல்ல நிறுத்திட்டு உள்ளே போன கணவன் கிட்ட என்ன பரிசு கொண்டு வந்தீர்கள் அப்படின்னு மனைவி கேக்குறதும் அதற்கு இவர் பதில் சொல்றதும் அறிவாற்றல் கொண்ட அந்த மனைவி அவர் சொன்ன பதிலை வைத்து வெவ்வேறு பொருட்களாக கொண்டு அவள் மறுமொழி சொல்றதுமே பாடலா அமைஞ்சிருக்கு. இப்ப பாடலுக்குள்ள போகலாம். இம்பர்வான் எல்லை raamanaiye paadi என் கொணர்ந்தாய் பானானி என்றாள் பாணி.
வம்பதாம் களபம் என்றேன் பூசும் என்றாள், மாதங்கம் என்றேன் யாம் வாழ்ந்தேம் என்றாள், பம்பு சீர் வேழம் என்றேன் தின்னும் என்றாள், கம்பமா என்றேன் நல் கலியாம் என்றாள், கைமா என்றேன் சும்மா கலங்கினாலே. இதுதான் பாடல். இதுக்கான பொருள், வானளவு புகழ் கொண்ட வள்ளலான raamanaiye paadi என்ன கொண்டு வந்தாய் பானா என்று பாணரிடம் அவர் தம் மனைவி பாணினி கேட்க அதற்கு கலபம் அப்படின்னு சொல்லி பதில் சொல்றாரு. கலபம் அப்படின்னா சந்தனம்னும் ஒரு பொருள் இருக்கு, யானைன்னும் ஒரு பொருள் இருக்கு. இப்ப அவருடைய மனைவி கலபம் அப்படின்னு சொன்ன உடனே, ஓ சந்தனமா, சந்தனம் பூசும் நிலையிலா நாம் இருக்கிறோம், அதை நீங்களே பூசிக்கொள்ளுங்கள் அப்படின்னு பதில் சொல்றா. உடனே அந்த பாணன் இல்ல இல்ல மாதங்கம் அப்படின்னு சொல்றாரு. உடனே அந்த மனைவி, ஓ நம்முடைய நிலை அறிந்து நிறைய தங்கம் வழங்கினாரா, நாம் நன்றாக வாழலாம் அப்படின்னு சொல்லி மகிழ்ச்சி அடைகிறா. அதுக்கும் அந்த பாணன் இல்ல இல்ல நான் கொண்டு வந்தது வேழம் அப்படின்னும் மறுபடியும் யானைதான் அப்படின்னு சொல்ல முயற்சி பண்றாரு. ஆனா வேழம்னா கரும்பு அப்படின்னு சொல்லி இன்னும் ஒரு பொருள் இருக்கு. அதனால அப்பவும் அவருடைய மனைவி கரும்பா கொண்டு வந்தீர்கள், அதை நீங்களே தின்னுங்கள் அப்படின்னு சொல்றா. திரும்பவும் அந்த பாணர் இல்லை இல்லை நான் கொண்டு வந்தது கம்பம்மா அப்படின்னு சொல்றாரு. அப்பவும் யானை அப்படின்னு புரிஞ்சுக்காம கம்பமா அப்படின்னா கம்பு மாவு அப்படின்னு பொருள் எடுத்துக்கிட்டு அவருடைய மனைவி உங்கள் கவித்திரத்திற்கு கம்பு மாவுதான் கிடைத்ததா அப்படின்னு கேலி பேசுறா. அதற்கு அந்த பாணன், ஐயோ நீ இப்பவும் தவறாகவே புரிந்து கொண்டாய், நான் கொண்டு வந்தது கைமா அப்படின்னு சொல்றாரு. அப்பதான் அந்த மனைவிக்கு தன்னுடைய கணவன் கொண்டு வந்த பரிசு பொருள் யானை அப்படின்னு புரியுது. யானை அப்படின்னு புரிஞ்சுக்கிட்ட அந்த மனைவி கலங்கி போனாலாம். ஏன் தெரியுமா? ஏன் அப்படின்னா நமக்கே சாப்பிடுறதுக்கு வழி இல்லாத இந்த நிலைப்பாட்டுல யானைக்கு எப்படி சோறு கொடுக்க முடியும் அப்படின்றனால வந்த கலக்கம் அது. இந்த பாடல்ல கலபம், மாதங்கம், கம்பமா, வேழம் அப்படின்னு சொல்லி யானையை குறிக்கக்கூடிய சொற்களையா பாணன் சொல்ல சொல்ல அவருடைய மனைவியோ இச்சொற்கள் குறிக்கக்கூடிய வேறு பொருளை எடுத்துக்கொண்டு பதில் சொல்றதும் தான் இந்த பாடலா அமைஞ்சிருக்கு. நன்றி. மீண்டும் அடுத்த பதிவில் இணைவோம்.